ஓதுவார்தமை நன்னெறி பொய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. ஆச்சாள்புரம், ஆச்சாள்புரம் என்ற இடத்திலே கும்பகோணம் பக்கத்திலே பதினாறு வயசுலே திருஞான சம்பந்தருக்கு திருக்கல்யாணம் நடக்கிற பொழுது பதினாறு வயது. திருஞான சம்பந்தருக்கு திருமணம் நடைபெறுகிற பொழுது பதினாறு வயது. அந்த பதினாறு வயதுல அவரு அந்த அம்மா கையை பிடித்து கொண்டு அந்த நெருப்பை வலம் வரும் பொழுது பெரிய ஜோதி உருவானதாம். அந்த ஆச்சாள்புர சிவாலயத்துல தான் ஒரு கல்யாணம் நடக்குது. அப்படியே மனைவியோடு சேர்ந்து அந்த ஆச்சாள்புரத்துல இருக்கிற அந்த ஜோதியில போய் அப்படியே கலந்துட்டாரு ஞான சம்பந்தர். கல்யாணம் நடக்கும் போதே ஞான சம்பந்தர் யாரு? முருகப்பெருமானுடைய அவதாரம் ஞான சம்பந்தர். சேக்கிழாருடைய பெரிய புராணத்திலே பாதி, அதாவது அறுபத்தி ரெண்டு பேர் வரலாறும் பாதி பக்கம் இருக்கும். மீதம் இருக்கிற பாதி பக்கம் முழுமையும் ஞான சம்பந்தரை பற்றியே இருக்கும். ஞான சம்பந்தர் இறைவனுடைய திருவடியை சேர்ந்தது பதினாறு வயசுல. பதினாறு வயசு வரைக்கும் தான் வாழ்ந்தார் ஞான சம்பந்தர். சுந்தரமூர்த்தி நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனுடைய திருவடியை போய் சேர்ந்தது பதினெட்டு வயசு. பதினெட்டு வருஷம்தான் வாழ்ந்தார் சுந்தரமூர்த்தி நாயனார். அதற்கு பிறகு அப்பர் சுவாமிகள் இறைவனோடு சேர்ந்த வயது எண்பத்தி ஓரு வயது. அவர் தான் எண்பத்தி ஓரு வருஷம் வாழ்ந்தவர். மாணிக்கவாசகர் முப்பத்தி ரெண்டு வருஷம் தான் வாழ்ந்தார். முப்பத்தி ரெண்டு வயதிலேயே சிவபெருமானோடு போய் கலந்துட்டார். இதுல பதினாறு வயதிலேயே இறைவனுடைய திருவடியை போய் கலந்தவர் ஞானசம்பந்தர். மூன்றரை வயதிலேயே ஞானம் பெற்று பதினாறு வயதிலே சிவபெருமானுடைய சரியை, கிரியை, யோகம், ஞானம் இந்த நாலு தான் நால்வர். சரியை ஞானசம்பந்தர், கிரியை திருநாவுக்கரசர், யோகம் சுந்தரமூர்த்தி, ஞானம் மாணிக்கவாசகர். அதனாலதான் இவர்களுக்கு சமய குரவர். குறவர் குறவர் என்றால் மெல்லினமாக சொல்லுவது வந்து இந்த குறவன் குரத்தி, அதாவது வேடுவர் குலத்தை குறிக்கும் குறவர். வல்லினமாக சொல்லுவது இவங்க நால்வரை குறிக்கும். அப்படி ஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் கொடுத்து மூன்று வயதிலேயே ஆட்கொண்டார்.
சிவபெருமானுடைய காதுல ரெண்டு குண்டலம் இருக்கும். எடுக்கும் போதே ஞானசம்பந்தர் சீர்காழியும் பதியிலேயே சிவபாத இருதயருக்கு மகனாக வந்து வாய்த்த ஞானசம்பந்தர் மூணு வயசுல குழந்தை அழைச்சு போறார். அழைத்து கொண்டு போகும்போது அந்த சீர்காழி திருக்குளத்துல அப்பா போய் மூழ்கிறாரு. குழந்தை உட்கார்ந்துங்குது. உட்கார்ந்து கொண்டிருக்கிற குழந்தை அப்பா தண்ணியில மூழ்கிட்டாரே, நாம என்ன பண்றதுன்னு அழுவல. பிறந்து மூணு வருஷம் ஆகி போச்சே, நமக்கு மூணு வயசாவதே இன்று வரையிலும் நமக்கு நம்முடைய அப்பா, நம்ம ஆன்மாவுக்குரிய அப்பா யார்? எல்லாருடைய ஆன்மாவுக்கு ஒரே அப்பா, அதுதான் ஏகன். சிவபெருமானுக்கு ஏகன் என்று ஒரு பெயர். ஏகன் என்றால் ஒருவன். உடம்புக்கு தான் ஒவ்வொருத்தருக்கும் தாய் தந்தை வேறு. உடம்புக்குள்ளே இருக்கின்ற உயிருக்கு நமக்கு மட்டும் இல்லை, எறும்பு முதல் யானை வரையிலான எண்பத்தி நான்கு லட்சம் உயிர் பேத யோனிகளுக்கும் ஒரே தந்தை யார் என்றால் சிவபெருமான் மட்டும்தான். அவர்தான் நம்முடைய உயிருக்குண்டான தந்தை. ஏன்னா இந்த உடம்புக்குண்டான தந்தை இறந்து போயிடுவார். ஏன்னா அவர் இந்த உடம்போடு சம்பந்தப்பட்டவர், இந்த பிறவியோடு முடிந்துவிடும். இந்த உயிரோடு சம்பந்தப்பட்ட சிவபெருமான் எத்தனை பிறவி எடுத்தாலும், ஈயா பிறந்தாலும், எறும்பா பிறந்தாலும், காக்காவா பிறந்தாலும், குருவியா பிறந்தாலும், யானையா பிறந்தாலும், மனிதனா பிறந்தாலும் நம்மோடு தொடர்ந்து வரக்கூடியவர் இந்த இவர்தான். அதனால ஞானசம்பந்தரை அந்த பாட்டை பாடுறார். அவர் பாடும்போதே முதல் வரி தேவாரம் எப்படி பாடுறாரு? தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவின் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் குளம் கவர் கல்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்து ஏத்த பீடு உடைய பிரமாபுரம் மேவிய பெம்மா இவனன்றே. சீர்காழியில் இருக்கிற சிவஸ்தலத்துக்கு போனோம்னா ஞான சம்பந்தருக்கு எப்படி காட்சி கொடுத்தாரோ அம்மை எப்பராக அவர் காட்சி கொடுத்த தரிசனம் அப்படியே கொஞ்சம் படியேறி அங்கே மலை மாதிரியே இருக்கும் கோயிலுக்குள்ள. படியேறி மேலே போய் பார்த்தா அம்மை எப்பராக தோணி எப்பர்னு பேர் அவருக்கு, திருத்தோணி எப்பர். உலகமே உலகத்துக்கு அழிவு எதனால? தண்ணீரால தான் வரும் உலகத்துக்கு அழிவு. உலகமானது எப்பொழுது அழியும்? தண்ணீரால தான் அழியும். அப்படி உலகமே தண்ணீரால ஒரு யுகம் முடிகிற பொழுது அந்த சீர்காழி மட்டும் அப்படியே மிதந்து கொண்டிருந்ததாம். சீர்காழியும் பதியிலே எம்பெருமான் எங்கிருந்து அங்கே ஆலயம் கொண்டானா? ஒரு மூங்கிலே இருந்து தோன்றினான். இப்பொழுது ஞானசம்பந்தருக்கு திருத்தோணியப்பர். தோணி என்றால் நம்மை சுமக்கின்ற தண்ணியில நாம் போனோம்னா தோணி இருந்தால் தான் நாம நீந்தி கொண்டு போக முடியும். படகுல போகிற பொழுது அப்படிப்பட்ட நம்மை நீந்தி செல்லக்கூடிய, நம்மை அற்புதமாக நீந்தி வர செய்யக்கூடிய இறைவன் என்பதனால அவருக்கு தோணியப்பர்னு பேர். ஞானசம்பந்தருக்கு அவர் காட்சி கொடுத்த திருத்தோணியப்பர் தரிசனம் இப்போ சீர்காழி பதியில கீழே நம்ம லிங்கமூர்த்தத்தை பார்க்கலாம். மேல அம்மையப்பராக அவர் காட்சி கொடுத்தது இப்போ அப்படியே இருக்குது. சீர்காழிக்கு போயிட்டு நாம் பார்க்கலாம். தோணியப்பராக காட்சி கொடுக்கிறாராம். முதலடியே என்ன பண்ணார்? தோடுடைய செவியன், தோடு உடைய செவியன். இதுக்கு வந்து என்ன அர்த்தம்? சிவபெருமான் தோடு உடையவன், தோடு உடையேன்னு இந்த வார்த்தையை முதல்ல வைத்து அவர் பாடின முதல் தேவாரம் இதுதான். தோடு உடையன் ஏன் எடுக்கிறார்? அம்பாள் அவரோடு சேர்ந்திருப்பதனால தோடு உடையவன், அர்த்தநாரீஸ்வரராக இருக்கிறதுனால தோடு உடையன் எடுக்கிறாரா? இல்லை. அவர் எதுக்காக எடுக்கிறாருன்னா, சுவாமியினுடைய காதுல தோடாக அச்சுவதரன் கம்பலதரன் அப்படின்ற ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் யாருன்னா கந்தர்வர்கள். இவங்க சிவபெருமான் இடத்துல வரவாங்க. என்னப்பா வர வேணும்னு கேட்டார். நாங்கள் எப்பவும் உங்களை பாடிக்கினே இருக்கணும் சுவாமி. அப்படியே அவர்கிட்ட வரம் கொடுத்துட்டார். இவங்க பாடுறாங்க, யாரும் இவங்க பாட்டை கேட்கல. கேட்குறாங்க, கொஞ்ச நேரம் கேட்குறாங்க, அதுக்கப்புறம் எங்களுக்கு வேலை இருக்குதுன்னு போயிடுறாங்க. இது இவங்களுக்கு வேதனையாக போச்சு. சுவாமி மறுபடியும் சுவாமியை நோக்கி தவம் பண்ணாங்க. சிவபெருமான் வந்தார். என்னப்பா சுவாமி, நீங்கள் நாங்கள் பாடணும்னு கேட்ட உடனே எங்களுக்கு வரம் கொடுத்துட்டீங்க, நாங்களும் பாடிக்கினே இருக்கிறோம். கொஞ்ச நேரம் கேட்குறாங்க, அதுக்கப்புறம் எங்கள் குழந்தை வந்து நாங்கள் எங்கள் வீட்டு வேலையை பார்க்கணும்னு எல்லாம் போயிடுறாங்க. எங்கள் பாட்டை யாரும் முழுமையாக கேட்கல. முனிவர்களிடத்துல போய் பாடலான்னு பார்த்தா அவங்க யாகம் நடத்தணும்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன சுவாமி பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே சுவாமி சொன்னாராம், நான் கொடுத்த வரம் உங்களுக்கு வீணாவாதே, உங்கள் பாட்டை நான் கேட்குறேன் வாங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் பாடிக்கொண்டே இருங்க, உங்க பாட்டு என் காதிலே ஒலித்து கொண்டே இருக்கட்டும் என்று அச்சுவதரனையும் கம்பகதரனையும் தோடாக மாற்றி தன்னுடைய காதிலே மாட்டிக்கொண்டானாம் இறைவன். அப்படி தோடாக மாற்றிக்கொண்டதுனால அவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் பாடிக்கொண்டே இருக்கிறாங்க. சுவாமி அந்த பாடலை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அதனாலதான் வந்து அவருக்கு இப்ப பாட்டை தானே இவர் ஞானசம்பந்தர் பாடுறார். அதனாலதான் வந்து அவரு தோடுடைய செவியன்னு எடுத்தார். சுவாமி, அவங்க இரண்டு பேருக்கும் பாடக்கூடிய வல்லமையை கொடுத்த நீ எந்த நாளும் பாடிக்கொண்டே இருங்கள், உங்கள் பாடலை கேட்கிறேன் என்று அவர்களை தோடா மாற்றி உங்க காதலை மாட்டிக்கொண்டு இப்பொழுது அவர்கள் பாடிக்கொண்டே இருக்கிறீங்க, நீங்க கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க. என்னுடைய பாடலையும் அதுபோல் ஏற்றுக்கொள்ளுங்கள், என் பாடலையும் அதுபோல் ஏற்றுக்கொள்ளுங்கள், அவங்கள மாதிரி நானும் உங்களுக்கு பாடுகிறேன் என்று இசைப்பிரியன் சிவபெருமான். இசை அவருக்கு பிடித்தது பாடல். ராவணேஸ்வரே ஒரு வரவாங்கலாம், என்னை விட ஒரு சிறந்த பலசாலி யாரும் இருக்கக்கூடாதுன்னு வரம் வாங்குறான். சுவாமி வரம் கொடுத்துட்டார். நாரதர் வந்தார். ராவணன் சொன்னான், வரம் வாங்கிட்ட நாரதரே. என்ன வரம் வாங்கினப்பா? என்னை விட பலசாலி யாரும் இந்த உலகத்துல இருக்க முடியாது, எனக்கு அளவில்லாத பலத்தை சிவபெருமான் கொடுத்துட்டார். அப்படியா? ஆமா சுவாமி. இருந்தாலும் அவர் கொடுத்த வரத்தை நீ வந்து பரிசோதனை பண்ணிடணும்பா, அது பலிக்குதா பலிக்கலையான்னு இப்பயே பார்த்துக்கொண்டார் நாரதர். ஏன்னா அளவில்லாத பலத்தை உனக்கு கொடுத்துட்டாருன்னா அவர் எந்த நோக்கத்துல கொடுத்தாரு, எந்த நேரத்துல என்ன சிந்தனையில கொடுத்தாருன்றதை நாம் பரிசோதனை பண்ணிடணும்னார். நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்க, பண்றேன். உனக்கு வரம் கொடுத்தாரே, அவர் இருக்கிற அந்த திருக்கைலாய மலையே தூக்குன்னா நாரதன். அதுக்கு என்ன இப்பவே தூக்குறோம் பாருங்கன்னு அவன் கைலாய மலையே பெயர்த்தான். கிடு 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 கிடுன்னு மலை ஆடுது. அம்பாள் கேட்டா, என்ன சுவாமி நீங்க உலகத்தை எல்லாம் மாயையினாலே ஆட்டுகிறீர்கள், உங்க மலையே எவனோ ஒருத்தன் ஆட்டுறானே, யார் அவன் ஆட்டுறதுன்னு கேட்டான். அதுவா தேவி, ஒன்றும் இல்லை, ஒரு பத்து தலை பூச்சி ஒன்று எங்கிட்ட வாங்கின வரத்தை என்னிடத்திலேயே காட்டுது, அதுக்கு இப்பவே பாடம் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு காலால கால் கட்டை விரலால் அழுத்தினாரு. இவன் தலை போய் மலைக்கடியில மாட்டிக்கொண்டது. வெளியே வர முடியாம ராவணன் தவிக்கிறான். யாராவது எனக்கு வழி சொல்லுங்க, யாராவது எனக்கு வழி சொல்லுங்க, யாராவது எனக்கு வழி சொல்லுங்கன்றான். யாரும் எனக்கு வழி சொல்ல. தேவர்கள்லாம் பார்க்கறாங்க, இதோட இவன் ஒளிந்தான். நவகிரகங்கள்லாம் பார்க்குது, இதோட இவன் ஒளிந்தான், நம்மளையெல்லாம் படியா படுக்க சொல்லிட்டு நம்ம முதுகு மேல காலை வச்சு நடந்து போனானே, இவன் ஒளிஞ்சு போட்டோன்னு இதுங்கெல்லாம் பார்க்குது. அந்த இடத்துல ஒரு முனிவர் இருந்தார், வாகீசர்னு பேர். அந்த வாகீசர் ஓடி வருகிறார். எம்பெருமான் இசைப்பிரியன், அவருக்கு பிடித்தது வீணை, அவருக்கு பிடித்த இசைக்கருவி வீணை.
அந்த வீணையாக விளங்கக்கூடிய இசை கருவியிலே தந்திகளை வைத்து காம்போதி ராகத்திலே பாடு. சுவாமிக்கு பிடித்த ராகம் காம்போதி. காம்போதின்ற ராகம் தான் அவருக்கு பிடித்த ராகம். அந்த ராகத்துல பாடி இசைப்பிரியன் அந்த இசையிலே மயங்கி காலை வச்சு காலை எடுத்துருவாரு. உடனே காம்போதி ராகத்துல பாடுறார். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதையே, பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேனே, தனக்கு செம்மையே ஆயே சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன், இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன், எங்கெழுந்தருளுவதினியே. இந்த காம்போதி ராகத்துல பாடின உடனே சுவாமி தன்னிலை மறந்தார். தன்னிலை மறந்து அப்படியே அந்த காலை வைத்த காலை எடுத்துட்டார். இப்ப இந்த ராவனை தப்பிக்கிறதுக்கு வாகீசர் முனிவர் வழி பத்து தலையில ஒரு தலையை அவன் புட்டு வைத்து தன்னுடைய இதயத்தை கிழித்து நரம்புகள் எடுத்து தந்திகளாக மாற்றி வீணை மீட்டி பாடல் பாடி இறைவன் மயங்கி காலை எடுத்ததுனால அங்க இருக்கிற தேவர்கள் வாகீசருக்கு சாப்பு கொடுக்குறாங்க. கெட்டவன் தப்பிக்கிறதுக்கு நீ வழி சொன்னதுனால இப்பவே கைலாயத்தை விட்டுட்டு சிவபெருமானை மறந்து நீ ஒரு பிறவி எடுக்கணும்னு வரம் கொடு சாப்பு கொடுக்குறாங்க. நான் எம்பெருமானை மறந்து நான் எப்படி போய் பூலோகத்தில் இருப்பேன்? சுவாமியே உண்மை ஆட்கொள்வார். ஏன்னா நல்லவனுக்கு வழி சொல்லி இருந்தேன்னா பரவாயில்ல, இவன் கெட்டவன் சுவாமி கொடுத்த வரத்தையே சந்தேகம் கொண்டு திருக்கைலாயத்தையே பெயர் தெளித்த இவனுக்கு போய் நீ வழி சொல்லலாமா? நீ போய் பூலோகத்தில் பிறந்தா.